அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பனிரெண்டாம் வகுப்பில் இயல் ரெண்டில் இருக்கிற உரைநடை பகுதியில் பெருமழைக்காலம், அதில் அகநிலை வினாக்களை பார்க்கலாம். மிக முக்கிய வினாக்கள். முதல் கேள்வி, உலக புவிநாள் எது? ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. ரெண்டாவது கேள்வி, புவி வெப்பமாதல் காரணமாக பாதிக்கப்படுவது உலகின் இயற்கை சமநிலை. அடுத்தது மூணாவது கேள்வி, நடுவண் அரசு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் அமைத்த நாள் எந்த நாள்? டிசம்பர் இருபத்தி மூணு. நாலாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் காலநிலை மாற்றம் பற்றிய பணித்திட்டம் பேரவை எங்கு உருவாக்கியது? Rio de Janeiro. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இந்திய வானிலை ஆய்வுத்துறையினர் கடந்த நூற்றி பத்து ஆண்டுகளில் எந்த ஆண்டை வந்து மிக வெப்பமான ஆண்டாக அறிவித்தது? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அடுத்தது ஆறாவது கேள்வி, புயலுக்கு பெயர் வைக்கும் கூட்டமைப்பு நாடுகள் எத்தனை? எட்டு நாடுகள். அடுத்தது ஏழாவது கேள்வி, புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலை என்று கூறியவர் யார்? David King. பசுமை குடில் வாயுக்கள் யாவை? இந்த கேள்வி வந்து டூ மார்க் இன்டீரியர் கொஸ்டின்லையும் வந்து கேட்பாங்க பாருங்கள். Methane, nitrous oxide, carbon dioxide, ozone, நீர்வாயு. ஒன்பதாவது கேள்வி, வெள்ளச் சமவெளிகள் அழிய காரணம் மணல் அள்ளுதல். பத்தாவது கேள்வி, மழையை குறிக்கும் அறிகுறிகள், மழையை கணிக்கும் அறிகுறிகள் உள்ள மாநிலம் எந்த மாநிலம், எந்த பல்கலைக்கழகம்? குஜராத் மாநிலம் ஆனந்த் பல்கலைக்கழகம். அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் ஐந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.